போறா போறா. மாட்டுக்காரனா மாட்டுக்காரன் போடா, குத்து வாங்கிட்டு வாடா டேய். ஏய், ஏய், ஏய். ஏன் குத்து வாங்க போறேன்டா விக்னேஷ், நீ குத்து வாங்க போறியா மாட்டுக்குள்ள? இல்லே கொம்பு இல்லைன்னாலும் வாயில கடிக்கும்டா மனே. நீ மாட்டுக்காரங்கிறதுக்காக வேண்டி அது புள்ளைய நீ கை வச்சா சும்மா இருக்குமா? தோலியா பாத்துருவேன். வருது, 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 ஆய். போச்சு போச்சு. இல்லை நீ எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஓசியில ஓட்ட மகனே, ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட வாங்க போறியா? வருதுடா வருதுடா வருதுடா. ஏய் ஓசியில ஓட்ட. ஏய் நான் என்ன பண்ணேன்? இந்த வேலை என்கிட்ட வச்சுக்க கூடாது, அவன்கிட்ட தான் வச்சுக்கணும். ஓசியில ஓட்ட.
ரத்தம் ஓட்டல.
மாட்டை ஒழுங்கா வளர்க்கணும்டா. மாட்டுக்காரனே குத்த பாக்குது. ஓசியில ஓட்ட.